ஹாய், இன்னைக்கு நம்ம சூப்பரான கண்டென்ட் கொண்டு வந்திருக்கோங்க. அதாவது திருமணமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஏற்ற கருத்துங்க. ஸோ வீடியோவை எந்த வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் நிறைய பேர் வாழ்க்கையில் கஷ்டம் எல்லாவற்றையும் பார்த்துட்டு நிறைய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா, ஐயோ இதில் போய் நம்ம மாட்டிக்கிட்டோன்னா சிக்கி சின்னாபின்னமாக போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. தயவு செய்து அந்த ஒரு விரக்தி மட்டும் உங்களுக்குள்ளே வரக்கூடாதுங்க. ஏன்னா திருமணம்ன்றது ஒரு சூப்பரான ஒரு உறவு, ஒரு பந்தம். அதாவது நம்மளுக்குன்ற ஒரு உலகத்தை உருவாக்கிக்கூடிய ஒரு உறவு முறைன்னு பார்த்தீங்கன்னா அது கணவன் மனைவி உறவு, அந்த திருமண பந்தம் தாங்க. அந்த திருமணமே வேண்டான்னு சொல்கிறதுக்கு விரக்திக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மற்றவங்களை பார்க்கறனால உங்களுக்கு அப்படி மைண்ட் தாட்டு வந்திருக்கு. எப்பவுமே நம்ம லைஃப்பில் என்ன நடக்கணுமோ அது கரெக்டாக நடக்கும். எந்த நேரத்தில் எப்படி என்ன நடக்கணுமோ அது சூப்பராக நடக்கும். ஏன்னா இந்த இயற்கை அப்படி தான். நம்மளுக்கு என்ன தேவையோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் கொண்டு வரோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த இயற்கையோ இந்த கடவுளையோ எதுவுமே நீங்கள் நம்பாமல், நம்புறவங்களா இருந்தால் கூட சில நேரத்தில் என்ன செய்வீங்க, பயப்படுவீங்க. ஐயோ இவங்க நம்ம பக்கத்து வீட்டில் பார்க்குறோம், நம்ம கூட பிறந்த அக்காவை பார்க்குறோம், நம்ம மாமாவை பார்க்குறோம், நம்ம சித்தப்பாவை பார்க்குறோம், சித்தியை பார்க்குறோன்னு இப்படி எல்லா ஆள் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் கண்ட்ரோலில் மைண்டில் எடுத்துக்கிட்டு அதை மைண்ட் தாட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன நினைப்பீங்க, கல்யாணமா, ஐயோ இதெல்லாம் நம்மளுக்கு சரி வராது அப்படின்னு நினைக்கிறீங்க. தயவு செய்து தவறான ஒரு கருத்து அப்படி உங்கள் மைண்டில் இருந்ததுன்னா இந்த நிமிஷம் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் அதை தூக்கி குப்பையில் சுருட்டி போட்டுருங்க. தயவு செய்து திருமணம்ன்றது உங்களுக்கு அழகான ஒரு கணவனோ இல்லை அழகான ஒரு மனைவியோ ஒரு உயிர் உங்களோட சேர்ந்து உங்கள் மூலியமா ஒரு உயிரை இந்த உலகத்துக்கு கொண்டு வரப்போகிற அழகான ஒரு உறவு முறைன்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒரு உறவு முறை தாங்க. நிறைய பேர் லவ் ஃபெயிலியர் ஆயிருப்பீங்க. நிறைய பேர் ஒரு பொண்ணு ஏமாத்திருக்கோம் அதனால எனக்கு திருமணம் வேணான்னு இருப்பீங்க. நிறைய பேர் ஒரு பெண்ணு என்னை ஏமாத்திட்டான், பையன் என்னை ஏமாத்திட்டான், அதனால திருமணம் வேண்டாம் அப்படின்னு இருப்பீங்க. இந்த மாதிரிலாம் நடக்கிறது இந்த காலத்தில் இயற்கையாக ஒரு சாதாரணமாக விஷயமா போயிடுச்சு. அது அந்த காலத்தில் நான் ஒருத்தனை லவ் பண்ணால் அவனையே தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் ஒருத்தி லவ் பண்ணால் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு இருந்தாங்க. ஆனால் இந்த ஜென்ரேஷனில் ஒருத்தன் இல்லைன்னா என்ன, அவன் ஏமாத்திட்டு போயிட்டான், அவன் முன்னாடி நான் ஜெயிச்சு கம்பெனி இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணுறாங்க. சரி, அது தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப ஒவ்வொரு நேரத்துலையும் வேற வேறு விதமாக போயிட்டு இருக்கிறனால ஏமாத்திட்டா அவங்க என்ன செய்ய முடியும்? சில பேர் அதுலேயே ஃபீலிங்ஸ்லேயே இருப்பீங்க. ஸோ சில பேர் ஜெயிச்சும் காமிக்கிறீங்க. அந்த ஜெயிக்கணும் நம்பிக்கை வெறியும் உங்களுக்குள்ளே வரும்பொழுது நீங்கள் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு அச்சீவ்மெண்ட் வருவீங்க. அதை நினச்சே வருத்தப்பட்டுக்கிட்டு அதை நினச்சிட்டே ஃபீல் பண்ணிக்கிட்டு அடுத்தவங்க லைஃபோட உங்கள் லைஃப்பை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு ஒப்பிட்டு பார்த்துட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகும், உங்கள் லைஃப் தான் ஜீரோலேயே நிற்கும். ஸோ நீங்கள் நினைக்கிற காரியமோ நீங்கள் சிந்திக்கிற சிந்தனையோ நேர்மையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நேர்மையான வழியில் போய் அச்சீவ்மெண்ட்டை அடைவீங்க.
அப்படி இருக்கும் பொழுது திருமண காரியத்தை குறித்து தயவு செய்து பயப்படாதீங்க. அது போல் என் அக்கா இருக்காங்க, என் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணணும், அப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சில தம்பிகள் இருப்பீங்க. ஏன்னா ஆண்கள் பொறுத்த வரைக்கும் உங்களை அர்ப்பணிச்சுட்டு அடுத்தவங்களுக்காக வாழக்கூடிய ஆண்கள் நிறைய பேர் இருக்கீங்க இந்த லைஃப் ஜென்ரேஷனில் பார்த்துட்ருக்கோம். ஸோ தயவு செய்து உங்கள் லைஃப்பையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கீங்க. அக்கா இருந்தால் ஓகே, தங்கச்சி இருந்தாலும் ஓகே, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்களுடைய லைஃப்பை ஃப்யூச்சரில் நீங்கள் செட்டில் பண்ணிகிட்டே இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை பார்க்குறதுக்கு யார் இருப்பா? நாளைக்கு யோசிங்க, உங்கள் அம்மா அப்பா எத்தனை நாள் இருப்பாங்க? இல்லை உங்கள் அக்கா தான் உங்கள் லைஃப்பில் வந்து நின்றுவாங்களா? இல்லை உங்கள் தங்கச்சி தான் உங்கள் லைஃப்பில் வந்து நின்றுவாங்களா? தயவுசெய்து இருக்க மாட்டாங்க. அவங்க லைஃப்பில் என்ன தேவையோ, அவங்க கோல் என்ன உருவாகணுமோ அந்த கோல்ஸை உருவாக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ தயவு செய்து ஒரு ஆண்மகன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஒரு பெண் மகள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய லைஃப்பையும் நீங்கள் பார்க்கணும், உங்கள் கூட பிறந்த சகோதரன் சகோதரி லைஃப்பையும் பார்க்கணும். திருமணம் ஆயிட்டேன்னா அது அது அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க ஃப்யூச்சரை பார்த்துக்கிட்டு போட்டோம். தயவு செய்து உங்கள் லைஃப்பை அப்படியே ஸ்டக்காகி நிற்காம, ஐயோ அவங்க என் தங்கச்சிக்கு அக்கா கல்யாணம் பண்ணிட்டேன், அவங்களுக்கு சீமந்தம் பண்ணணும், அவங்களுக்கு குழந்தை பிறந்தோடனே கேக் வெட்டணும், பிறந்த நாள் பண்ணணும், காது குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சடங்குலையும் நீங்கள் அதுலேயே நேரத்தை செலவு பண்ணிட்டு உங்களுடைய hard work full and full அவங்களுக்கே செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஹார்ட் ஒர்க் பண்ண யார் இருக்கா? நாளைக்கு உங்கள் அம்மா அப்பாவுக்கு வயசாயிடும், யார் பண்ணுவா? தயவுசெய்து இதெல்லாம் யோசிச்சு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபால் உங்கள் கோல்ஸ் என்ன செய்யணும் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சார்ட் போடுங்க. என் அக்கா கல்யாணம் பண்ணணுமா, கல்யாணம் பண்ணிட்டு அடுத்த மாதமோ இல்லை அடுத்த 6 மாதத்துலேயோ நான் கல்யாணம் பண்ணிட்டு என் லைஃப்பையும் நான் பார்க்கணும், அக்காவுக்கு செய்ய வேண்டியது என்னால் முடிஞ்சது செய்வேன், இல்லைன்னா இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக நீங்கள் மைண்ட் சார்ட் போட்டுட்டு அது போல் லைஃப்பில் போங்க. அந்த மனசு இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மனசு வைக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டா. ஸோ இந்த கோல்ஸ் நீங்கள் உருவாக்கி உங்கள் லைஃப்பில் திருமணம் வேண்டாம், இல்லை என்னை இப்படி ஏமாத்திட்டாங்க ஒருத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே இல்லாமல் உங்கள் லைஃப்பில் அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களுக்காக நினச்சிட்டு இல்லாமல் உங்கள் லைஃப்பையும் நீங்கள் வாழ கற்றுக்கோங்க. ஸோ சுயநலமாக இருக்க சொல்லலை, சுயநலமான இந்த உலகத்தில் நம்மளும் நம்மளை பற்றி யோசிக்கணும்னு தான் சொல்கிறேன். ஸோ தயவு செய்து அடுத்தவங்களுக்காக உங்கள் லைஃப்பையும் சரி உங்கள் ஃப்யூச்சரையும் சரி ஸ்பாயில் பண்ணாமல் உங்களுக்காக உங்கள் லைஃப்பை கொஞ்சமாவது வாழ கற்றுக்கோங்க, வாழ பழகிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு நாளைக்கு வயசாகும் பொழுது நம்மளுக்கு marriage இல் ஒரு கனெக்டிங்கில் இருக்கும் பொழுது தான் நம்ம கணவனும் சரி இல்லை மனைவியும் சரி நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ நாளை பின்ன நம்மளுக்கு திருமணமே ஆகலைன்னா யார் நம்மளுக்கு வந்து உதவி செய்வா? தெரு ஓரமும் சரி இல்லை ரோட்டு ஓரமும் சரி இல்லை பிளாட்ஃபார்ம்லையும் சரி படுத்து கிடப்போம். ஸோ நம்ம ஒரு அனாதையாக தான் கிடப்போம். ஸோ நம்மளுக்கு அனாதையாக இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு உயிராக படைச்சிருந்தா நம்மளுக்கு துணையாக ஒரு உயிரை படைச்சிருப்பாங்க ஆண்டவன். அப்படி இருக்கும் பொழுது அந்த துணையை நீங்கள் தேடிக்கிறது நல்லதுன்னு சொல்கிறேன். ஸோ தயவு செய்து திருமணம் வேண்டாம், இந்த உறவே வேஸ்ட்டு, இந்த பந்தமே வேஸ்ட்டு, இல்லை எனக்கு ஆசையாக இருக்குது ஆனால் எனக்கு எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது, என் ஃபேமிலிக்கு எவ்வளோ செய்யணும், என் கடமைகள் நிறைய இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து உங்களை பற்றியும் யோசித்து உங்கள் லைஃப்பை அச்சீவ் பண்ணுற வழியை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு துணை வரும் பொழுது உங்களை மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த துணை கண்டிப்பாக உதவி செய்யும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பர்சனாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி தான் பதிவிடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு மட்டும் பயனுள்ளதாக இல்லாமல் இது போல் யாராவது இருந்தாங்க, தனிமையே போதும் எப்பா எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க எந்த பர்சனாக இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த கருத்தில் ஏதாவது ஒரு கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினச்சி நம்பிக்கையோடு இதை நான் அப்லோட் பண்ணுறேங்க. பிடிச்சதுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திப்போம். பாய்.